ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கிஃப்ட்டு கொடுக்க ஒன் ரோல் பேஸ்கெட்டு. இது எல்லாமே கிளாஸ் ஒயருங்க. இருபத்தி ஏழு கூட இருக்குது அதில். இந்த பூஜை கூட வந்து டீலக்ஸ் ஒயர். இது சின்ன கூடை, முப்பத்தி ரெண்டு கூடை இருக்குது, அவைலபிளாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க இது ரெடி டு சேலில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாமே கிளாஸ் ஒயருங்க, நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப திக்கான ஒரு நல்ல ஒயரில் போட்டிருக்கு. அந்த ஒன் ரோல் கூட வந்து இருபத்தி ஏழு கூட இருக்கும். இந்த பூஜை கூட நாலு, சின்ன கூட ஒன்று. இது டோட்டலாக முப்பத்தி ரெண்டு கூடையும் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே ஒன் ரோல் கூடைங்க. இது சின்ன கூடை. சின்ன கூடைன்னா இதுலேருந்து ஆஃப் சைஸ் வரும். இது ஒன்று மட்டும் இருக்குது இப்போ. இது வந்து அளவு, இது வந்து என்னென்னா நீளம் வந்து பன்னெண்டு இருக்கும், அகலம் எட்டு இருக்கும். ஹைட்டில் இந்த நான் மூணு பேட்டர்ன் வரும், மூணு முடிஞ்சிருக்கும். நல்ல பெரு. இது கூட ஒரு அளவுக்கு கிஃப்ட்டு கொடுக்க ஓகேங்க. இந்த பூஜை கூட பாருங்கள். இது வந்து சின்னது, ஒரு ஸ்டெப்ஸ் வச்சு போடுவோம் இல்லைங்களா, அதில் இருக்கிறது. ஹைட் வந்து பாருங்கள், நல்லா ஒரு ஒன்பது இருக்கும், ஒன்பது இருக்குது பாருங்கள். ஹைட்டு ஒன்பது போட்டு போட்டுருது. நல்லா ஹேண்டிலும் வந்து கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். இதில் ஒரு நாலு கூடை இருக்குது. இந்த பூஜை கூடையில் நாலு, இந்த குட்டி கூடை ஒன்று. இந்த ஒன் ரோல் கூடை பாருங்கள். இந்த ஒன் ரோல் கூடையில் வந்து பதினாறு நீளம், அகலம் எட்டுங்க. நாலு நாளாக பிரித்து போடுற பேட்டர்னு. இது வந்து ஒரு இருபத்தி ஏழு கூடை. இதில் எல்லாமே கலர் வந்து எல்லாமே கிளாஸ் ஒயருங்க. பார்த்தா தெரியும், கிளாஸ் ஒயர் பாருங்க. கலர்லாம் நல்லா இருக்குங்க பாருங்க. எல்லாமே வந்து பதினாறு நீளம் பதினாறு வரும். இது எல்லாமே கிளாஸ் ஒயர். பட்டன்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. இதில் ஒரு இருபத்தி ஏழு கூட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. கலருங்க பாருங்கள். இதை மொத்தமாக ஒருத்தருக்கு யாராவது வாங்கிக்கலாம். ரெடி டு செல்லில் இருக்குது. இந்த நாலு கூட ஒன்று, இந்த குட்டி கூட ஒன்று, மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு கூட இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். சின்னதாக இது வந்து முன்ன போட்டது எல்லாமே போட்டு அனுப்பிச்சிட்டேன். இது ஒன்று ஒன்று அப்பப்போ ஒன்று ஒன்று போடுவேன் பார்த்திங்களா, அதில் வச்சது இது.
இதை ஒரு இருபத்தேழு கூட அவைலபிளாக இருக்குது. கலர்லாம் நல்லாயிருக்கும் பாருங்கள். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போட்டு நீங்கள் ரேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கின்னு வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க மட்டும் கேளுங்க. இது பதினாறு நீளம் இருக்கும். ஒன் ரோல் கூடைங்க. பதினாறு நீளம், எட்டு அகலம் இருக்கும். நாலு நாளாக பிரித்து போடுற பேட்டர்னு. ஸ்பேஸ் நல்லா தாராளமாக இருக்கும். எல்லாமே வந்து கிளாஸ் ஒயர். இது எல்லாமே கிளாஸ் ஒயர். ஒன்று மட்டும் சிங்கிள் கலரில் போட்டுருக்குது பாருங்கள். அது ரெட் ரோஸ் கலர் இது. மற்ற கூடையெல்லாம் மிக்சடில் போட்டிருக்கோம், ரெண்டு ரெண்டு கலர் சேர்த்து. மொத்தம் இந்த கூடைங்க எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ரேட் தெரிஞ்சு கேட்டு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். இதெல்லாம் வந்து நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க ரொம்ப அழகாக இருக்கும். இது ரெடி டு சேலில் வச்சுருக்கிறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதில் மொத்தம் வந்து இருபத்தேழு கூட, இதில் அஞ்சு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.